நான் உன் மனத்தில் ஒளியேற்ற வந்தவன். நான் வேல் ஏந்தியவன். அந்த வேல் உன்னை காயப்படுத்தல்ல, உன் உள்ளிருளை, உன் அறியாமையை, உன் பயத்தை அழிக்க வந்தது. அறிவின் தத்துவம். அறிவு என்பது புத்தகங்களில் மட்டும் கிடைக்காது. அது உன் அனுபவங்களிலும், உன் தவறுகளிலும், உன் பொறுமையிலும் மறைந்திருக்கிறது. நீ விழுந்தால் கவலையடையாதே, அந்த விழிப்பே உன்னை உயர்த்தும்படியாக மாறட்டும். அறிவு என்றால் எல்லாம் தெரிந்தவன் அல்ல. தெரியாததை கற்றுக்கொள்ள தாழ்மையுடன் நிற்கும் மனமே உண்மையான அறிவு. தைரியத்தின் தத்துவம். வாழ்க்கை போர்க்களம், ஆனால் பயம் உன் எதிரி அல்ல. அது உன்னை சோதிக்க வரும் ஆசான். தோல்வி வந்தால் அது முடிவு அல்ல, அது வெற்றிக்கான புதிய துவக்கம். தைரியம் உள்ளவன் மட்டும் வாழ்வான். அவன் தடைகளை பார்த்து பின்னடைய மாட்டான், அவற்றை அடிக்கலாக்கி உயர்வான். என்னையும் வணங்க விரும்பினால் முதலில் உன் மனதிலிருந்து பயத்தை வணங்க விலக்கு. சத்தியத்தின் தத்துவம். சத்தியம் காயப்படுத்தலாம், ஆனால் பொய் அழிவை தரும். சத்தியம் பேசுவது எளிதல்ல, ஆனால் அதுவே நிம்மதியின் பாதை. சத்தியம் பேசும் மனிதன் முதலில் சோதிக்கப்படுவான், ஆனால் கடைசியில் அவன் முகம் ஒளிவிடும். பொய்யால் வென்றவன் சிறிது நேரம் புன்னகைப்பான். சத்தியத்தால் வாழ்ந்தவன் வாழ்நாள் முழுதும் அமைதியாய் சிரிப்பான். முருகன் சொல்வார், உன் உள்ளே இருக்கும் இருளை வெளிச்சமாக்க நான் உனக்குள் இருக்கிறேன். அறிவு உனக்கு வாள், தைரியம் உனக்கு கவசம், சத்தியம் உனக்கு ஒளி. இந்த மூன்றும் இருந்தால் நீயே முருகனின் வடிவம்.